இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்துள்ளோம். இன்றைய தலைப்பு பகுதியில் என்ன விடயங்கள், குறிப்பாக இந்த பத்திரிகையில் இருக்கக்கூடிய பிரதான விடயங்களோடு தான் நாங்கள் இன்றைய தலைப்பு பகுதி நகர்ந்து செல்ல இருக்கிறது. அதற்கு மூலம் இந்த வானிலை தொடர்பான பல்வேறு முக்கிய தகவல்கள் எதிர்காலத்தில் வரக்கூடிய விடயங்கள் தொடர்பாகவும் பகிரப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் வடமாகாண ரீதியிலே பதிமூன்று மணி நேரம் மின்வெட்டு அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. மன்னார் மாவட்டத்தை தவிர்த்து ஏனைய நான்கு மாவட்டங்களும், குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா போன்ற மாவட்டங்களுக்கு பதிமூன்று மணி நேரம் மின்வெட்டு அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்று காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரைக்கும், இன்று காலை ஆறு மணிக்கு எல்லா இடங்களுமே மின்வெட்டு சாதாரணமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பதிமூன்று மணி நேர மின்வெட்டை தாண்டி இந்த வானிலையிலே பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து இந்த வங்காள விரிகுடாவில் ஏற்படக்கூடிய இந்த தாளமுக்கம் வந்து புயலாக வலுப்பெற ஆரம்பித்திருக்கிறது. அண்மையிலே வந்து முல்லைத்தீவு கடற்கரையிலிருந்து எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலே நிலை கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு புயலாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இது புயலாக மாறி இந்தியாவினுடைய ஆந்திரா பகுதியினூடாக வந்து கரையை கடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி எட்டாம் தேதிகளில் இந்தியாவினுடைய ஆந்திரா மாநிலத்தினூடாக கரையை கடக்கப் போகிறது என்று கூறுகிறார். இந்த பருவ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு பருவகால நிலையினுடைய முதலாவது புயலாக இந்த புயல் பதிவு செய்யப்படுகிறது. இந்த புயலுக்கு வந்து மொந்தா என பெயரிடப்பட்டிருக்கிறது. இந்த மொந்தா வந்து தாய்லாந்து அரசினர் வந்து இதற்கு மொந்தா புயல் என்று பெயர் வழங்கி இருக்கிறார்கள். இதனால் வந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இலங்கைக்கும் பரவலான மழைவீழ்ச்சி, குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பரவலான மழைவீழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக கரையோர பிரதேசங்களுக்கு அதிகளவான மழைவீழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் காணப்படுகிறது. இந்த பகுதிகளில் வடக்கு கிழக்கு கரையோரங்கள் கொந்தளிப்பான சூழ்நிலையில் காணப்படும். எனவே வந்து மீனவர்கள் கடல் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து இடிமின்னல் தாக்கங்களுக்கும் அதிக அளவிலே வாய்ப்பு இருக்கிறது. நேற்றிரவு கூட யாழ்ப்பாணத்தில் பெய்திருக்கக்கூடிய மழையிலே பல இடங்களிலே இடிமின்னல் தாக்கங்கள் மிக பெரிய அளவில் இடம்பெற்றது. எனவே இடிமின்னல் தாக்கங்களிலிருந்தும் கவனமாக உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதே போல இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் ஆறாம் தேதி வரை மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏனென்றால் இந்த புயல் வந்து ஈரநிலைமையை வளிமண்டலத்தினுடைய ஈரப்பதனை உள்ளிழுத்து செல்வதால் அந்த சின்ன இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஆறாம் நவம்பர் ஆறு வரைக்கும் மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக காணப்படுகிறது. இருந்தும் இந்த காற்று வீசுகின்ற வேகத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு சில பகுதிகளுக்கு பரவலான மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று வானிலை தெரிவித்தது. அதே போல வந்து இந்த சுமத்ரா தீவுகளிலே வந்து நிலநடுக்கம் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த இந்தோனேசியா, சுமாத்ரா போன்ற வடக்கு சுமாத்ரா போன்ற தீவுகளில் வந்து ஐந்து தசம் இரண்டு ரிக்டர் அளவிலே வந்து இந்த நிலநடுக்கம் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக இந்தோனேசியா தீவுகளிலே அடிக்கடி இந்த பசிபிக் தீபகற்பங்களில் வந்து அடிக்கடி இந்த நிலநடுக்கங்கள் ஏற்படுவது வழமை. அதே போல நேற்றைய தினமும் நண்பகல் அளவிலே வந்து ஐந்து தசம் ரெண்டு ரிக்டர் அளவிலே இந்தோனேசியாவிலே நிலநடுக்கம் பதிவாகி இருக்கிறது. ஆனால் அதுக்கு அண்மையில் இருக்கக்கூடிய மலேசியா நாடு தங்களுக்கு எதுவித சுனாமி எச்சரிக்கையும் இதுவரை வரவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை அடிப்படையாக கொண்டும் இந்த சுனாமி வலய நாடுகள் தங்களுக்கான சுனாமி எச்சரிக்கை நடவடிக்கைகள் சுனாமி ஒத்திகைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. அதே போல் எங்களுடைய இலங்கை நாடும் வந்து நவம்பர் ஐந்தாம் தேதி வந்து சுனாமி ஒத்திகை நடவடிக்கைகளில் ஈடுபட இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த இந்தோனேசியா, சுமாத்ரா தீவுகளில் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலநடுக்க அதிர்வுகளை தொடர்ந்தும் இலங்கை வந்து நவம்பர் ஐந்தாம் தேதி சுனாமி எச்சரிக்கை நடவடிக்கைகளில் நாடு தழுவிய ரீதியிலே ஈடுபட இருக்கிறார்கள் என்பதும் இன்னொரு பக்கமாக இருக்கிறது. இப்படி பல்வேறு விடயங்கள் இந்த வானிலை தொடர்பாக இருக்கிறது. குறிப்பாக பெய்திருக்கக்கூடிய மழைகளால் வந்து குறிப்பாக வன்னி பிரதேசங்களிலே குளங்கள் மெல்ல மெல்லமாக நிறைய ஆரம்பித்திருக்கின்றன. வீட்டு பகுதிகளில் கிணறுகள் எல்லாம் இருக்கின்றன. எனவே எனவே இந்த விடயங்களை நாங்கள் பாதுகாப்பாக இருந்து கொண்டும் தேவையில்லாமல் இந்த வெள்ள பிரதேசங்கள், வெள்ள கிடங்குகளுக்குள் தெரிவது, அவற்றில் ஆபத்துகள் ஏற்படுத்தக்கூடிய இடங்களுக்குள் பயணித்து வருவதை தவிர்த்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. அதே போல எனவே கூறுவது போல டெங்கு, சிக்கன் கூனியா எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல இந்த எலிக்காய்ச்சல் பரவுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. குறிப்பாக கடந்த வருடம் இதே காலப்பகுதிகளில் இந்த எலிக்காய்ச்சல் வடக்கை ஆட்டி படைத்தது என்றுதான் கூற வேண்டும். எனவே இந்த எலிக்காய்ச்சல் தொடர்பாகவும் அவர் வெளி விழிப்புணர்வாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. எனவே வானிலை எந்த நிலத்திலும் மாறக்கூடியதாக இருக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதி வரை மழை வீழ்ச்சிக்கு தொடர்ச்சியாக வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வானிலை காலநிலை தகவல்களை பொதுமக்கள் அத்தியாவசியமாக அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இன்றைய பத்திரிகைகளிடம் இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளுக்குள் பார்க்க போனால், இந்த பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் விவரம் விரைவில் அம்பலமாகும் என்று அமைச்சர் பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் அவர் கொழும்பில் நடைபெறக்கூடிய ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். பாதாள உலக கும்பலுடன் பலருக்கும் பல அரசியல்வாதிகளுக்கும் தொடர்புகள் இருக்கிறது. நாங்கள் மேற்கொண்ட விசாரணைகளில் வெளிநாடுகளிலிருந்தும் கைது செய்யப்பட்டு இங்கே கொண்டு வரப்பட்ட பாதாள உலக கும்பலின் தலைவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை, அதேபோல் உள்நாட்டில் இருக்கக்கூடிய பாதாள உலக கும்பலினுடைய உறுப்பினர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை, அவர்களுடைய தொலைபேசிகளை ஆராய்ந்த தொடர்பில் பார்க்கும்போது பல அரசியல்வாதிகளுக்கு அவர்களோடு தொடர்புகள் இருக்கிறார்கள். கடந்த கால ஆட்சியாளர்களால் அவர்களை வளர்த்து அவர்களை உருவாக்கி விட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய தொடர்புகள் மிக விரைவிலே வெளிப்படுத்தப்படும். குறிப்பாக அண்மையிலே இது பேசுபொருளாக இருந்தது. சில பாதாள உலக குழு உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்ட போது அவர்களுடைய தொலைபேசிகளிலே வந்து குறிப்பாக இந்த நாமல் சார் என்ற பெயரிலே எண்கள் சேவ் பண்ணப்பட்டிருக்கு, ப சேர் சேர்க்கப்பட்டிருக்கு. அதே போல் மகைய நாமல் சார், எனது நாமல் சார் என்று, அதே போல் மகை ஐயா என்று, எனது அண்ணா என்று, அப்படி அந்த பல்வேறு இடங்களில் இந்த விடயங்கள் தொலைபேசிகளில் எண்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பாக அது உண்மையிலேயே நாமல் ராஜபக்ச சார்ந்தா இல்லை வேறு யாருமா தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அதே போல வடக்கு மாகாணத்திலும் இந்த விடயங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த சட்டவிரோதமான சொத்து குவிப்பு, போதைப்பொருள் கடத்தல், குற்ற கும்பல், திட்டமிடப்பட்ட வன்முறை சம்பவங்களோடு தொடர்புடையவர்கள் மீது இந்த விசாரணைகள் கட்டவிழ்த்தப்படப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கு மாகாணத்திலும் இந்த செயற்திட்டம் தேசிய செயற்திட்டமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மக்கள் எங்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள், எங்களிடம் ஆணையை ஒப்படைத்திருக்கிறார்கள். எனவே அவர்களை பாதுகாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. எதிர்கால சந்ததிக்கு இந்த நாடை போதை வன்முறைகளற்ற நாடாக கையளிக்க வேண்டிய தேவை எங்களிடம் இருக்கிறது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலே தெற்கிலே அதிவேகமாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த வன்முறை, பாதாள உலக கும்பல் கட்டுப்பாடு, அதே போல போதைப்பொருள் கட்டுப்பாடை போலவே வடக்கிலும் நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இதுவரை சிலரிடம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, சிலரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளும் எடுத்திருக்கிறோம். இது தொடர்பில் வடக்கில் இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகளுக்கும் இந்த கும்பல்களோடு தொடர்பு இருக்கிறது என்று அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக வடக்கிலும் பலர் வந்து பல முன்னாள் அரசியல்வாதிகள் வந்து இந்த கும்பல்களோடு தொடர்பு அவர்களை வள வளர்த்து விட்டிருக்கிறார்கள். எனவே அது தொடர்பான விடயங்களையும் நாங்கள் ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். விரைவில் அவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல் இந்த நேற்று இடம்பெறக்கூடிய வாகன விபத்து கோப்பாய் சந்தியில் ஐந்து வாகனங்கள் ஒன்றோடு மோதி ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதிலே ஆறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அதில் நாலு பேர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இருவர் கோப்பாய் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான செய்தி காணப்படுகிறது. அதே போல இந்த வடக்கு மாகாணத்துக்கான போதைப் பொருட்கள் வந்து தம்புள்ளையிலிருந்து கடத்தப்படுகிறது என்று மாத்தளை பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கிறார். அண்மையிலே மாத்தளை பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் அடிப்படையில் அங்கே கைது செய்யப்பட்டவர்களுடைய விசாரணைகள் அடிப்படையிலே அது ஒரு வெளிநாடு சார்ந்த மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்காக ஒரு வலைப்பின்னலாக காணப்படுகிறது. அதை தடுத்து அதை உடைக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. அதே போல தம்புள்ளையிலிருந்து தான் தம்புள்ளை மார்க்கமாகத்தான் வடமாகாணத்திற்கு இந்த போதைப் பொருட்கள் கொண்டு செல்லப்படுகிறது எனவும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் வடமாகாணத்திலும் இந்த விடயங்கள் மேற்கொள்ளப்பட போகிறது என்பதை கேட்கும்போது எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கிறது. அண்மையிலே வடமாகாணத்திலும் இந்த குற்ற கும்பல்கள் செயல்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி இருந்தாலும் நேற்று தினம் கந்தரோடையிலும் வந்து இனம் தெரியாதவர்களால் வந்து வீடு ஒன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்படுகிறது. நேற்று அதிகாலை பன்னிரண்டு அரை மணி அளவிலே வந்து குறித்த குற்ற கும்பல் வீடுகளுக்குள்ளே புகுந்து ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்து அங்கே பெட்ரோல் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக சுன்னாகம் போலீசாரும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அப்போ இந்த வன்முறை சம்பவங்கள் நாடளாவிய ரீதியிலே பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக தெற்கிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விடயங்கள் போலவே வடக்கிலும் இந்த விடயங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றுதான் பலரும் தெரிவித்துக் கொண்டிருப்பதை நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் அண்மையிலே வந்து இந்த கொடிகாமம் பகுதியில் இடம்பெறக்கூடிய இந்த மணல் ஏற்றி சென்றவர்கள் மீதான துப்பாக்கிச்சூடு சம்பவம் அண்மையிலே சமூக வலைத்தளங்களே பெரும் விமர்சனத்துக்குள்ளாக இருந்தது. குறிப்பாக அது போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள், மணல் கட மணல் கடாத்தியவர்கள் கடத்தியவர் மீது நாங்கள் துஷ்பிரயோகம் மணல் கடத்தியவர்கள் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று போலீசார் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். அதே போல் இந்த துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காக இருக்கக்கூடிய அந்த இளைஞனுடைய உறவினர்கள் தெரிவிக்கும் பொழுதும் வெள்ளத்துக்காக மணல் கொட்டியவர் மீது தான் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த பகுதியிலே கிணறு ஒன்று வெட்டப்பட்டிருக்கிறது. அந்த கிணறு வெட்டப்படும் பொழுது கிணறிலிருந்து வெட்டப்பட்டு எடுக்கப்பட்ட மண்ணை அருகில் இருக்கக்கூடிய கடையிலே வெள்ளம் தேங்கி இருக்கக்கூடிய இடத்திலே வெள்ளம் தேங்கி நிற்பதை தடுப்பதற்காக அந்த மணலை அவர் உளவு இயந்திரத்தில் ஏற்றி சென்று கொட்டி கொண்டிருந்திருக்கிறார். கொட்டும் பொழுதுதான் கடற்கரையிலே நின்றிருக்கக்கூடிய போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அப்படி கள்ளமணல் ஏற்றி செல்லக்கூடிய விடயமாக இருந்தால் போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளாமல் நேரடியாகவே வந்து அவருடன் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கலாம். நேரடியாக வந்து மேற்கொள்ளாமல் ஏன் அவ்வளவு தூரத்திலிருந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கிறார். அல்லதும் அவர் உளவு இயந்திரத்திலே அந்த கள்ளமணலை ஏற்றி கொண்டு ஓடி இருக்கிறார் என்றால் உளவு இயந்திரம் என்ன நூறு கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வளவு வேகத்தில் ஓடக்கூடியதா? போலீசாரிடம் வா வாகனங்கள் இருக்குது, அவர்கள் கலைத்து பிடித்து அவற்றை விசாரித்திருக்கலாம் அல்லது கலைத்து பிடித்திருக்கலாம். அப்போ ஏன் இவர்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டார்கள் என்று உறவினர்கள் விசனம் தெரிவித்திருக்கிறார். அதே போல உளவு இயந்திரத்தின் உளவு இயந்திரம் ஓடி இருந்தால் அதை கலைத்து சுடும்பொழுது பிற்ப பிற்பகுதியில் தான் சுட வேண்டிய தேவை. உளவு இயந்திரத்தின் பின்பகுதிகளெல்லாம் துப்பாக்கிச் சூடு பதிவாகி இருக்கும். ஆனால் சரி சைட் பக்கமாக ஒரு பக்கவாட்டிலே வந்து துப்பாக்கிச் சூடு சின்னங்கள் பதிவாகி இருக்கிறது உளவு இயந்திரத்தில் எனும் போதும் போலீசார் இதை பின்பக்கமாக இருந்து சுடவில்லை. அப்போ இது தொடர்பான விசாரணைகளும் தேவை என்று உறவினர்கள் விசனம் தெரிவித்தார். குறிப்பாக பதினெட்டு வயது இளைஞன் அண்மையில் அவருடைய தந்தை இறந்திருக்கிற நிலையிலே குடும்பத்தை அவர்தான் பொறுப்பேற்று இந்த இப்படியான வேலைகளில் கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்தை பொறுப்பேற்று நடாத்தி கொண்டு அப்போ அவருக்கு தொடர்பாக அவருக்கு இப்படி படுகாயமடைந்திருக்கிறது. உறவினர்கள் மத்தியில் விசனத்தையும் போலீசார் மீது ஒரு கோபத்தையும் ஏற்படுத்தி அவர்கள் இது தொடர்பாக கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக போலீசார் தெரிவிக்கும் போது மணல் கடத்தியவர் மீது நாங்கள் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருக்கிறோம் என்றும் போலீசாரும் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட விசாரணைகள் இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. அதேபோல் ஸ்ரீதரன் நம்பி தெரிவித்திருக்கிறார், தமிழர்களுக்கு தீர்வு வழங்க காலம் இழுத்தடிக்கப்படுகிறது. ஸ்ரீதரன் நம்பி இந்த விடயம் தொடர்பாக தெரிவித்திருக்கிறார். தமிழர்களுக்கான தீர்வு வழங்குவதற்கு இந்த அரசாங்கமும் காலத்தை பின்னடித்து செல்கிறது என்று அவரும் தெரிவித்தார். அதே போல சஜித் சஜித் பிரேமதாஸ் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது கொலை கலாச்சாரத்துக்கு இடமளிக்க முடியாது. குறிப்பாக இந்த லசந்த விக்ரமதுங்க அவர்களுடைய கொலை சம்பவத்தோடு தொடர்புடைய இடத்திலே அவர் நேர்காணல் வழங்கும் போதும் நாட்டில் இடம்பெறக்கூடிய கொலை சம்பவங்களுக்கு நாங்கள் இடமளிக்க முடியாது என்று எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் தெரிவித்தார். அப்ப இவைதான் இந்த பத்திரிகையில் காணப்படக்கூடிய முக்கியமான விடயங்களாகவும் வானிலை காலநிலை மாற்றங்கள் தொடர்பான செய்திகளாகவும் இன்றைய தலைப்பு பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. மற்றும் ஒரு தலைப்பு பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்று உங்களின் கரியர். நன்றி நேயர்களே.